பொதுவாக சர்க்கரை வியாதியில் வந்து ரெண்டு வகை உண்டு, டைப் 1, டைப் 2. அந்த டைப் 1ங்கிறது குழந்தைகளுக்கு தான் வரும். பொதுவாக 100க்கு 99% குழந்தைகளுக்கு தான் வரும். டைப் 2ங்கிறது பெரியவங்களுக்கு வர்றது. பெரியவங்களுக்கு வர்றது எதனால் வருதுன்னா, ஒபிசிட்டி, குண்டாகி அதனால் ஃபேட்டி ஆசிட், கொழுப்பு அமிலங்கள்லாம் அங்கங்கே ஓடிட்டு நீங்கள் மசிலுக்கு வேலை கொடுக்கலன்னா மசிலில் தான் குளுக்கோஸ் யூட்டிலைஸ் ஆகுது. மசிலில் தான் 40% குளுக்கோஸ் வந்து உபயோகமாகுது. அதுக்கு வேலை கொடுக்கல அப்படின்னா அங்குள்ள ரிசெப்டார்னு ஒன்று இருக்குது. ரிசெப்டார் அது இந்த ஒரு வீட்டு ரூமுக்குள்ளே சாவி போட்டு திறந்துட்டு வெளிலே போகிற மாதிரி அந்த ரிசெப்டார் மழுங்கி போகும். பாதி ரிசெப்டார் வேலை செய்யாது. அப்போ குளுக்கோஸ் யூட்டிலைசேஷன் போயிடும். குளுக்கோஸ் வந்து உபயோகப்படுத்த முடியாது. குளுக்கோஸ் இருக்கும், இன்சுலின் இருக்கும், ஆனால் உபயோகப்படுத்த முடியாது. இப்படி இருக்கும்போது என்ன, கணையம் வந்து அதிகமான இன்சுலின் சுரக்கும். அதுக்கு சிக்னல் போகும் பிளட்லேருந்து, சுகர் வந்து செல்களுக்குள்ளே போகலைன்னு. அப்போ இன்சுலின் குறையாக இருந்தால் தான் போகாது அப்படின்னு சொல்லி அது அதிகமாக சுரக்கும். சுரந்து சுரந்து ஓவர் ஒர்க் பண்ணி பிறகு டயர்டாயிரும். டயர்டாகி தான் அப்புறம் என்ன பண்ணும், பிளட் சுகர் ஆட்டோமேட்டிக்காக கூடும். ஒரு யூனிட் 40 யூனிட் சுரக்கிற கணையம் வந்து ஒரு 80 யூனிட் வரைக்கும் சுரக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா இப்போ பக்கத்து டேபிள்காரன் ஒர்க் பண்ண வரலைன்னா, தம்பி நீ அந்த வேலையை கொஞ்சம் சேர்த்து பார்த்துரு தம்பி, ஒரு 5 நாளைக்கு பார்த்துரு அப்படின்னு சொன்னால் அவன் ஒரு மாதிரி பார்ப்பான். 5 நாளைக்கு பார்ப்பான். மாதக்கணக்கில் பாருன்னா எங்கே பார்ப்பான்? அட போய் அவன் வேலையும் நீயும், என் வேலையை மட்டும் நான் பார்ப்பேன், அவ்வளோதான். அவன் கெப்பாசிட்டி என்ன, 40 யூனிட்டு. இது 80 யூனிட் வரைக்கும் சுரந்தது. எப்போது ஒரு சூழ்நிலை வரும்போது அது இன்சுலின் எதிர்ப்பு தன்மைன்னு சொல்லுவோம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு. ஏன்னா நீங்கள் மசிலுக்கு வேலை கொடுக்காம வைக்கிறனால, அது போக தொந்தியெல்லாம் வந்ததுனால அந்த ரெண்டும் சேர்ந்துக்கிடும். மசில்லையும் ஃபேட்லேயும் தான் குளுக்கோஸ் உபயோகமாகுது. அந்த ரெண்டுமே நீங்கள் சரியாக உபயோகப்படுத்தாமல் வச்சதுனால இது அதிகமாக வேலை பார்த்து களைச்சி போய் அந்த செல்கள் வந்து டயர்டாயிருது. அப்போது குறைவும், இன்சுலின் சுரப்பு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் இருந்தால் தான் குளுக்கோஸை உபயோகப்படுத்த முடியும். டக்கு டக்குனு வாட்டில் குளுக்கோஸ் ஏறுது. இதுதான் செகண்ட், அந்த டைப் 2ங்கிற டயபெட்டிஸ். டைப் 1 வந்து கணையத்தில் அந்த பீட்டா செல், அதுதான் வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய cell. Beta cell islets of லேங்கஹார்னு அங்கங்கே ஐலட்ஸாக இருக்கும். அதில் பீட்டா செல் இருக்குது, ஆல்பா செல் பீட்டா செல்னு இருக்குது. ஆல்பா செல் நமக்கு வந்து ஜீரண சக்திக்குரிய அந்த சுரப்பிகளெல்லாம் நமக்கு சுரந்து கொடுக்கும். பீட்டா செல் தான் இன்சுலின் சுரக்கிறது. இருந்தால் அப்படியே அப்படி பிளட்டுக்குள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த பீட்டா செல் வந்து ஒரு காரணத்தினால டோட்டலாக டெஸ்ட்ராய் ஆகி போகுது. ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு வைங்களேன். உள்நாட்டு கலவரம் வந்து சில இடங்கள் சோலி முடிஞ்சு போகுதுல.
ஒரு ஊரில் அந்த ஊருக்குள்ளே ஒரு கலவரம், ரெண்டு பேரும் ஏதோ தூண்டி விட்டுட்டான், அவனு அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்த்து போகிறாங்களே. இதே மாதிரி நம்ம உடல்லையும் ஆட்டோ இம்யூன் சிஸ்டம்னா நீங்கள் நோய் எதிர்ப்பு தன்மைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆட்டோ இம்யூன்னா நம்ம உடம்புல உள்ள செல்களுக்கே அங்கே ஒரு எதிர்ப்பு சக்தி உண்டாகுது. அது செல்களுக்கு பேர் ஆன்டிஜென், அதுக்கு எதிர்ப்பு தன்மைங்கிறது ஆன்டிபாடி. இப்போ ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் வருது, ஒரு மீசில்ஸு, ஒரு தட்டம்மை, ஒரு சிச்சிலிப்பெல்லாம் அதை போடுது இல்லையா, போட்டோன்னா அந்த வைரஸ்க்கு எதிராக நம்ம சிஸ்டம் வந்து வேலை பார்க்கும். அப்போ அந்த ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணும்போது சிஸ்டம் என்ன பண்ணும், கணையத்தில் உள்ள செல்களையும் தவறாக ஐடென்டிஃபை பண்ணிடும். இதுவும் அந்த வைரஸோடு சேர்ந்ததான்னு சொல்லி ஒரு தவறான இம்ப்ரெஷன் அதுக்கு போய் அதுக்கு எதிராக வேலை செய்யும். அப்போ கணையத்தில் உள்ள செல்களோடு சேர்ந்து இதை அட்டாச் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிடும். டோட்டலாக பீட்டா செல்லு எல்லாம் லாஸ். அப்போ என்ன பண்ணும், இன்சுலினே இல்லைன்னா என்ன செய்யும், 400 500 தான் போகும். அது சடன் ஆன்செட்டாக இருக்கும். அந்த குழந்தைக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து தான் போகும். பயங்கர வாமிட்டிங், எப்போ பார்த்தாலும் யூரின் போய் டயர்டாகி, அந்த மாதிரி அக்யூட் ஆன்செட் தான் டைப் 1ல் இருக்கும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து இன்சுலின் மட்டும்தான், இதுக்கு மாத்திரைலாம் கிடையாது. இன்சுலின் சுரக்க மாட்டேங்குது, கணையத்தில் உள்ள செல்கள்லாம் சோலி முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணணும், இன்சுலினை வெளியிலேருந்து கொடுக்கணும். அது மாத்திரை வடிவத்தில் இல்லை, ஊசி போடும் மூலமாக தான் கொடுக்கணும். அப்போ எவ்வளவு தேவையோ அதை நம்ம வந்து டைட்ரேட் பண்ணி டைட்ரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி, காலையிலேக்கு 10 யூனிட்டு, நைட்டுக்கு ஒரு 5 யூனிட் போட்டால் எவ்வளோ இருக்குது, 250 வருது. அப்போ இன்னும் 2 யூனிட்டை கூட்டிக்கலாம். அப்புறம் திரும்ப 2 யூனிட்டை கூட்டினா எவ்வளோ வருது, 200 வருது. அப்போ இன்னும் ஒரு யூனிட்டை கூட்டிக்கலாம், அப்போ 160 வருது. அதுவும் கூட இன்னும் ஒரு 2 யூனிட், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டைட்ரேட் பண்ணி பண்ணி அந்த குழந்தைக்கு எவ்வளோ தேவையோ காலையிலையும் நைட்டும் ஊசி போட்டே ஆகணும். போட்டால் நார்மல் லைஃப் இருக்கும். நல்ல ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் வச்சுக்கிறோம். அது குரோத்துக்கு தகுந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் கூட்டிக்கிட்டே போகும். குழந்தை வளர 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 அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்சுலின் டோஸை மானிட்டர் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கே. குளுக்கோமீட்டர் இருக்குது, வீட்டில் வச்சு மானிட்டர் பண்ணிக்கலாம். டோஸை டாக்டர்கிட்ட ஃபோனில் கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் டைப் 1 டயபெட்டிஸு. அது குழந்தைகளுக்கு தான் வரும்.